போன வருஷமா தொண்ணூத்தெட்டு ஒருத்தர் சொன்னார், ஒரு அமைச்சர் தொண்ணூற்றி ஒம்பது சொன்னார். இன்னும் ஒரே பர்சன்ட் தாங்க இருக்குன்னு. நூறு சதவீத வேலை முடிஞ்சா சென்னை எப்படி இருக்கும்? சிங்கார சென்னையாக இருக்கும். எவ்வளோ விபத்துகள் நேரத்தில் பாருங்க, கொஞ்ச நேரம் மழை பெஞ்சதுக்கே தண்ணி அவ்வளோ நிற்குது. அதை எடுத்து விட்றாங்க, அந்த பணியும் செய்கிறாங்க. கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்க குறை சொல்லக்கூடாது, நல்லா வேலை செய்கிறாங்க. துப்புரவுலாம் நல்லா வேலை செய்கிறாங்க. வருஷம் வருஷம் அவங்களையும் டைட் பண்ண முடியாதுல்ல. நம்ம தண்ணி இது போகல அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்கீம் கொடுக்கணும். இதுவே அதிகபட்ச மழை பெஞ்சிச்சுன்னா மோட்ரு தான் வைக்கிறோம். அந்த அதிகபட்ச மழைக்கான தண்ணி எப்படி வெளியேற்றுறதை தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய, இன்னமும் மோட்டரை வச்சுக்கிட்டு நான் குழந்தைலேருந்தே பார்த்துன்னு தானே இருக்கேன், இன்னும் அந்த மோட்டர் செட்டு அப்படியே தான் இருக்குது. எந்த மழை வந்தாலும் மோட்டர் வந்தது நாங்கள் நூறு சதவீதம் பார்த்துட்டோம், நூறு சதவீதம் தண்ணி இல்லை இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது இன்னும் தீர்வு காணல. இதுக்கப்புறம் என் புள்ள வளர்ந்து அவனும் சொல்லுவான் போலுக்கு, இன்னும் மோட்டர் வைப்பாங்க தான், அதுவும் கேட்கணுன்னு தான் இருக்கும் போலுக்கு. மாற்றணும்ண்ணே, எல்லாத்தையுமே மாற்றணும். டிஜிட்டல்ன்றப்போ இப்போ எல்லாமே மாற்றி தான் ஆகணும். இப்போ நம்ம ரோடுன்னு சொல்கிறோம், இது இதுவே வந்து ஃபஸ்ட்டு சிமெண்ட் ரோடாக இருந்து சாரி மண் ரோடாக இருந்து தார் சாலை ஆச்சு, தார் சாலையிலேருந்து இப்போ நம்ம சிமெண்ட்டுக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் பிளாஸ்டிக் கழிவுலாம் கொண்டு சாலை போகிற அளவுக்கு முன்னேறோம்ல, அதுக்கேற்ற மாதிரி இவங்க பண்ணணும் எதிர்பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பாதி தூரம் தண்ணியில் வெள்ளத்தில் தான் இருக்கும். நம்ம சென்னை தண்ணியில் தான் இருக்கும். ஆளுக்கு ஒரு போட்டு எடுத்து தான் போகணும். உண்மையாக அது நடக்க தான் செய்யும்.
ஏன்னா இப்போ.